இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு சரியான இணைச்சொல் எது பகுதி 2. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள சொல்லிற்கு இணையான சொல்லை, அதாவது ஜோடி சொல்லை 5 வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? வாயும் டேஷ் வயலும் வயிறும் உதடும் நாக்கும். சரியான சொல் வயிறும். வாயும் வயிறும். வாழ்க டேஷ் வளமுடன், சிறப்புடன், புகழுடன், பெயருடன். சரியான சொல் வளமுடன். வாழ்க வளமுடன். ஆடி டேஷ் பெருக்கு, விளையாடி, அசைந்து, அளந்து. சரியான சொல் அசைந்து. ஆடி அசைந்து. நீரும் டேஷ் தண்ணீரும் நெருப்பும் நிலமும் தவிடும். சரியான சொல் நெருப்பும். நீரும் நெருப்பும். ஏற்ற டேஷ் பணிவு, தாழ்வு, பள்ளம், மேடு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
பேரும் டேஷ் பெருமையும் பகையும் புகழும் பேருந்தும். சரியான சொல் புகழும். பேரும் புகழும். பச்சை டேஷ் பசுமை, பசேல், வெள்ளை, சிவப்பு. சரியான சொல் பசேல். பச்சை பசேல். கப்பும் டேஷ் கவரும் காகிதமும் காயும் பழமும்.
சரியான சொல்
கவரும். கப்பும் கவரும். விருப்பு டேஷ் ஆசை, நடிப்பு, கசப்பு, வெறுப்பு.
சரியான சொல்
வெறுப்பு. விருப்பு வெறுப்பு. பேச்சு டேஷ் மூச்சு, மூக்கு, போட்டி, பேட்டி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
ஆற டேஷ் பொறுக்க, விரும்ப, அழிய, அமர.
சரியான சொல்
அமர. ஆற அமர. நோய் டேஷ் பிணி, பனி, நொடி, நலம்.
சரியான சொல்
நொடி. நோய் நொடி. சட்டி டேஷ் பானை, யானை, பட்டி, தொட்டி.
சரியான சொல்
பானை. சட்டிப்பானை. அடித்து டேஷ் உதைத்து, பிடித்து, கடித்து, மிதித்து.
சரியான சொல்
பிடித்து. அடித்து பிடித்து. இரவும் டேஷ் நண்பகலும் பகலும் அந்தியும் சந்தியும்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சாக்கு டேஷ் பாக்கு, போக்கு, நோக்கு, வாக்கு.
சரியான சொல்
போக்கு. சாக்கு போக்கு. அண்டை டேஷ் வயல், கயல், இயல், அயல்.
சரியான சொல் அயல். அண்டை அயல். அங்கே டேஷ் இங்கும் எங்கும் இங்கே எங்கே. சரியான சொல் இங்கே. அங்கே இங்கே. ஒட்டி டேஷ் உலர்ந்து மலர்ந்து விரிந்து சுருண்டு. சரியான சொல் உலர்ந்து. ஒட்டி உலர்ந்து. துணி டேஷ் கனி பனி மணி பனி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
எடக்கு டேஷ் முடக்கு கொடுக்கு மடக்கு சுருக்கு. சரியான சொல் மடக்கு. எடக்கு மடக்கு. வினா டேஷ் விடை பதில் கேள்வி தேர்வு. சரியான சொல் விடை. வினா விடை. தங்கு டேஷ் கடை தடை வாடகை மடம். சரியான சொல் தடை. தங்கு தடை. மேடு டேஷ் தாழ்வு உயர்வு குழி பள்ளம். சரியான சொல் பள்ளம். மேடு பள்ளம். உற்றார் டேஷ் உறுப்பினர் உரிமையாளர் உறவினர் உதவியாளர்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.